இனி தொழிலாளர்களின் வருங்கால வைப்பு நிதியிலிருந்து முன்பணம் பெற முடியாது என்று வெளியாகியிருக்கும் தகவல் ஊழியர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கி உள்ளது. அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில் பணியாற்றும் தொழிலாளர்கள் வருங்கால வைப்பு நிதி கணக்கில் மாதந்தோறும் தங்களது சம்பள பணத்தின் ஒரு குறிப்பிட்ட பகுதியை சேமித்து வருகின்றனர். இது ஊழியர்களின் ஓய்வு கால வாழ்க்கைக்கான உத்தரவாதமாக அமையும் வகையில் திட்டமிடப்பட்டுள்ளது. தொற்றுநோய்களின் போது உறுப்பினர்களின் நிதித் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக சிறப்பு திரும்பப் பெறுவதற்கான ஏற்பாடு மார்ச் இரண்டாயிரத்து இருபதில் பிரதான் மந்திரி கரீப் கல்யாண் யோஜனாவின் கீழ் அறிமுகப்படுத்தப்பட்டது. உத்தியோகபூர்வ அரசிதழில் அறிவிப்பின் மூலம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்திரண்டாம் ஆண்டு தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதித் திட்டத்தில் தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகத்தால் இதற்கான திருத்தம் செய்யப்பட்டது. இந்த ஏற்பாட்டின் கீழ் மூன்று மாதங்களுக்கு அடிப்படை ஊதியம் மற்றும் அகவிலைப்படிகள் அல்லது இபிஎஃப் கணக்கில் உறுப்பினரின் கிரெடிட்டில் இருக்கும் தொகையில் எழுபத்தைந்து விழுக்காடு வரை எது குறைவாக இருந்தாலும் திரும்ப செலுத்த தேவையற்ற முறையில் வழங்கப்பட்டது. இந்த வைப்பு நிதி தொகையிலிருந்து இரண்டு முறைகள் முன் பணத்தை எடுத்துக் கொள்வதற்கு கொரோனா பெருந்தொற்று சமயத்தில் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி வாரியம் அனுமதி அளித்திருந்தது. இதன் காரணமாக தற்போது வரை இரண்டு கோடி சந்தாதாரர்கள் பிஎஃப் தொகையிலிருந்து முன் பணத்தை எடுத்துள்ளனர். இந்த நிலையில் முன்பணம் எடுக்கும் ஊழியர்கள் இந்த தொகையை தேவையற்ற செலவாக செய்கிறார்கள் என்று கண்டறிந்திருக்கும் வாரியம் தற்போது புதிய உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளது. அதன்படி இனி பிஎஃப் தொகையிலிருந்து முன்பணத்தை சந்தாதாரர்கள் பெற முடியாது என்று தெரிவித்துள்ளது. இதனால் ஊழியர்கள் அதிர்ச்சிக்குள்ளாகியுள்ளனர்.